நோன்பின் அடிப்படை அம்சம் ஒரு சந்தி பிடிப்பதும் உபவாசம் இருப்பதுமாகும். தவத்தின் ஒரு பகுதி சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசி உண்ணாதிருந்து தவம் செய்வது என நினிவே மக்கள் உணர்த்துகின்றனர். அதாவது ஐம்புலன் அடக்கி எம் வாழ்வை இறைவனோடு ஒன்றிப்பது. உண்ணாதிருக்கும்போது பசிக்கொடுமை அதன் அனுபவம் நாம் பெறுகின்றோம். ஆனால் இன்று நோன்பு என்பது வெறும் வெள்ளிச் சடங்காக மாறி நிற்கின்றது. சொல்லும் செயலும் ஒன்றுபடுவதே உண்மையான நோன்பு. போதிப்பதற்கு முன் கடைபிடிப்பது அவசியமாகின்றது. நோன்பின் குறிக்கோள் மனதில் உள்ள தவறான நாட்டங்களை ஆய்வு செய்து அவற்றை அகற்ற வழி தேடி நமக்கு அடுத்திருப்பவர்கள் மீது இரக்கம் கொண்டு இறைவனின் விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து அதன்படி நடப்பதுதான் என்பது வெளிப்பாடு. இதை மனதிலிருத்தி ஆடம்பரமாக நோன்பிருந்து புகழ் தேடுவதை விட ஆண்டவர் கூறும் நோன்பு இதுவே என எசாயா இறைவாக்கினர் பட்டியல் இடுகின்றார். அக்கிரமத்தின் சங்கிலிகளை அறுத்துவிடு, அழுத்தியிருக்கும் நுகத்தடிகளை இறக்கு, ஒடுக்கப்பட்டவர்களை உரிமை மக்களாய் விடுதலை செய், பசித்திருப்பவனுக்கு உன் அப்பத்தை பகிர்ந்து கொடு, ஏழைகளுக்கும் அந்நியருக்கும் உன் வீட்டில் தங்குவதற்கு இடம் கொடு, ஆடையில்லாதவனை கண்டால் அவனை போர்த்திக்கொள். மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது உண்மையான நோன்பாக இருக்கின்றது. சமுதாயத்தின் அடித்தளத்தில் உரிமையிழந்து வாழுவோரது குரலாக இருப்பதும் உண்மையான நோன்பாகிறது. அயலவர்களின் பசி போக்கும் நற்செயற்கள் உண்மையான நோன்பில் அடங்குகின்றது. எனவே நோன்பின் அர்த்தம் புரிந்து இந்த தவ காலத்தில் நாம் செயற்படுவோம். சிலுவை தரும் மகிழ்வில் நாங்கள் பங்கெடுப்போம்.
தவமென்பது சுமையானதா, தவமின்றி நிலை வாழ்வுண்டா? தவமென்பது சுமையானதா? தவமின்றி நிலை வாழ்வுண்டா? என் ஆண்டவர் வாக்களித்தார், வான் வீடு எவர்க்கு என்று. என் ஆண்டவர் வாக்களித்தார், வான் வீடு எவர்க்கு என்று. பெரும் பாவி எனினும் தந்தையின் சித்தம் தமதாக்கி நடப்பவர்க்கு. பெரும் பாவி எனினும் தந்தையின் சித்தம் தமதாக்கி நடப்பவர்க்கு. தவமென்பது சுமையானதா? தவமின்றி நிலை வாழ்வுண்டா? என் ஆண்டவர் என்னை அழைத்தார், கனிவோடு அரவணைத்தார். என் ஆண்டவர் என்னை அழைத்தார், கனிவோடு அரவணைத்தார். பெரும் சோதனை எனினும் பலகீனமெனினும் தன்னை நம்பி நடக்கச் சொன்னார். பெரும் சோதனை எனினும் பலகீனமெனினும் தன்னை நம்பி நடக்கச் சொன்னார். தவம் என்பது சுமையானதா? தவமின்றி நிலை வாழ்வுண்டா? தவம் என்பது சுமையானதா? தவமின்றி நிலை வாழ்வுண்டா?